Hello friends, welcome to kani in samayal. நான் உங்கள் கனி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய சூப்பரான கல்யாண வீட்டிலலாம் செய்வாங்களா அந்த மாதிரி சுண்டக்காய் வச்சு ஒரு வத்த குழம்பு தான் செய்ய போகிறோம். நான் அதுக்கு கடையில் 2 சுண்டக்காய் வத்தல் வாங்கி வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம். உங்கள்கிட்ட முழுக்க முழுக்க சின்ன வெங்காயம் தான், அதை வச்சு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். பூண்டு வந்து ஒரு ரெண்டு முழு பூண்டை உரிச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவு. இங்கே வந்து தக்காளி பழம் 2 பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். தாளிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா கடுகு, வெந்தயம், எண்ணெய், தேவையான அளவு உப்பு. இங்கே வந்து புளி வந்து ஒரு லெமன் சைஸ், அதாவது ஒரு பெரிய லெமன் சைஸ் ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணி ஏன் இந்த கலரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழம்பு என்ன தான் செஞ்சாலும் டேஸ்ட்டாக வரலன்னா நம்ம அரிசி ஊற வைக்கிறோம்ல, அந்த தண்ணியை 2 டைம் நல்லா கழுவி ஊற்றிட்டு நல்ல தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அந்த தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் குழம்பு வச்சோம்னா எந்த குழம்பா இருந்தாலும் சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி வாங்க சுண்டக்காய் வத்தல் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். சுண்டக்காய் வத்தல் குழம்பு செய்யறதுக்கு அடுப்பான் பண்ணி கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா சூடாகணும், நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கடாய் நல்லா சூடாயாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். 2-3 நாள் கூட கெட்டு போகாமல் வச்சு வச்சு சாப்பிட்லாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம சுண்டக்காய் வத்தல் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது, லைட்டாக ஸ்மெல் வந்தது நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ரொம்ப கருகிச்சுன்னா ஓவர் கசப்பு நம்மளுக்கு வரும். அதே கடாயில் அதே எண்ணெயில் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக வெந்தயம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் பாருங்க சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சிருந்த தக்காளியை நான் அப்படியே சேர்க்க மாட்டேன். எப்பயுமே மிக்சியில் அரைச்சி சேர்த்துவேன். அப்போ தான் அந்த வத்த குழம்போட கிரேவி சூப்பராக இருக்கும். நம்ம முழுசாக சேர்த்தோம்னா அது அங்கங்கே திப்பி திப்பியாக நிற்கும். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தேய்ச்சிக்கிட்டோம்னா சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அதை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. வத்த குழம்பு தானே, ரொம்ப காரமாக வைக்கணும் போலன்னு நிறைய போட்டுறாதீங்க. அளவான காரம் இருந்தாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து எண்ணெயில் நல்லா சிம்மில் வச்சு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, மிளகாத்தூளோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா எண்ணெய் சூப்பராக பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
புளி அதிகமாக சேர்த்துற வேண்டாம், கம்மியாக சேர்த்தாலே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. புளி தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த தண்ணியே போதும்னா அப்படியே விட்டுடலாம், இல்லைன்னா தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். நம்ம இதில் தேங்காய் எதுவும் சேர்க்க போகிறது இல்லை, வெறும் இதுதான். இது நல்லா கொதிச்சு வரட்டும், நம்ம உப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சுண்டக்காவிலையும் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து அளவாகவே நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காயையும் இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா சுண்டி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கெட்டியாக வர்ற வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா சுண்டி வந்தாச்சு. இப்போ கடைசி இந்த அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சூப்பரான வத்த குழம்பு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து சூடான சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதுக்கு வந்து பெருசாக தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்ல. ஒரு அப்பளம் வறுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். kani in samayalukku subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் டாடா பாய்.